ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? 2 நாளாக வீடியோ போடலை, ரொம்ப பிஸியாகிட்டோம். அதனால் எங்களால் வீடியோ போட முடியலை. அதனால தான் வீடியோ போடல. அது கொஞ்சம் பழைய வீடியோலாம் இருந்துச்சு, அது கொஞ்சம் நேரம் இருக்கப்ப இறக்கி விட்டேன். அப்புறமா நேற்று ஒரு அரை மணி நேரம் லைவ், அரை மணி நேரம் கூட இல்லை, ஒரு 20 நிமிஷம் லைவில் வந்திருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிஸியானதுனால என்ன சொல்கிறது, வீடியோ போட முடியல. அதனால தான் இப்போ இன்றைக்கி வீடியோ போடுறேன். இன்றைக்கி நான் வந்து யாரை பற்றி பேச போகிறேன்னா, ஆனந்தை பற்றி தான் பேச போகிறேன். நீங்கள் வந்து நிறையா பேர் அவனை பற்றியே தான் நிறையா நிறையா பேர் அவன் யார் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டுட்டீங்க. அவன் என் தம்பின்னு சொல்லியும் வீடியோ போட்டிருக்கேன். ஆமாம், அவன் என் தம்பி தான். தம்பினா சித்தப்பா பையன், சரிங்களா? அவனுக்குன்னு ஒரு லவ்வர் இருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பேச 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 பாவம் அந்த பிள்ளை மனசில் போய் பதிஞ்சு, ஓ நமக்கு இவன் தேவைப்படாது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிரும். நீங்கள் அதனால அவனை தயவு செய்து அவனை பேசுகிறத நிறுத்துங்க. பல யூடியூபர்களுக்கும் நான் நிறைய சொல்லிட்டேன். அவனுக்கு இன்னும் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை. அவனுக்கு 23 வயசு தான் ஆகுது. சின்ன பையன்தான், ஆளு தான் அவ்வளோ பெருசாக இருக்கேன். அதனால நீங்கள் வந்து அவனை பற்றி பேசாதீங்க. அவனுக்குன்னு ஒரு லவ்வர் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும், மக்களுக்கும் தெரியும், அவனுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும் அவனுக்கு ஒரு லவ்வர் இருக்காங்கன்ட்டு. அதனால பாவம் அந்த பிள்ளை மனசும் கஷ்டப்படுது. எங்ககிட்ட நேற்று ஃபோன் போட்டு நிறையா சொல்லுச்சு, இந்த மாதிரி என்ன நிறையா இப்படி பேசுகிறாங்க, என்னக்கா பண்ணலாம் அப்படி இப்படின்னு நிறையா பேசுனாங்க. அதனால ரொம்ப அந்த பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுது. அக்கா நீங்கள் வந்து ஒரு வீடியோ மட்டும் என் லவ்வருக்காக ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் இறக்குங்க ப்ளீஸ். நீங்கள் சொல்லுங்கக்கா, அவரை பற்றி எதுவும் அவதூறு பரப்ப வேணாம், அவரை பற்றி எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதனால தான் நான் இப்போ வந்து நான் பேச வந்திருக்கேன். தயவு செய்து நிறையா பேர் அவனையும் இழுக்கிறீங்க, அவனையும் வந்து நிறையா இண்டோவில இழுத்து வச்சிருக்கீங்க. உன் கூட பிறந்த தம்பிங்களா இருந்திருந்தா அப்படி போய் நீங்கள் பேசுவீங்களா? நான் அதைத்தான் நான் யாரையுமே குறிப்பிட்டு சொல்லலை, பேசுகிறவங்கள மட்டும்தான் நான் சொல்கிறேன். தயவு செய்து அந்த பையன் ஆனந்த், அந்த பையனை பேசுறத கொஞ்சம் நிறுத்துங்க, சரிங்களா? அவன் உங்களுக்கு தெரியாததா? அவனுக்கு ஒரு லவ்வர் இருக்குன்னு நம்ம மக்களுக்கே தெரியும். அந்த அவங்க ரெண்டு பேரும் லைஃபையும் விட்டுருங்க தயவு செய்து, சரியா? அந்த அவனோட லவ்வர் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், தயவு செய்து அவங்க வாழ வேண்டியவங்க, அவங்கள விட்டுருங்க. உங்களுக்கு தெரியாததா? அவன் எந்த தப்புமே பண்ணலை, சரிங்களா? அவன் வந்து வாண்டடா தான் போய் மாட்டிக்கிட்டான். அதனால தான் சொல்கிறேன், அவனை பற்றி பேச அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டா, சரிங்களா? இன்னொன்று சொல்லிக்கிறேன், அந்த பொண்ணு போய் நான் அவன் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிற மாட்டுறீங்க. அவனை பற்றி நீங்கள் டெவலப் ஆகுறதுக்கு அவனை பத்தி, அவனை, என் தம்பிய, திவ்யாவை, என்ன, ஏன்னா உங்களுக்கு வந்து எங்க 5 பேர்த்த பேசினா மட்டும்தான் உங்களுக்கு வீவர்ஸ் இப்போதைக்கு போகும். அதனாலதான் நீங்க அவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தீங்களா? அவனுக்குன்னு ஒரு, எங்களை விடுங்க, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, என் தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, திவ்யாவுக்கு அப்படி, திவ்யா எப்படியோ அவளை வந்து நான் எப்படியோ நான் சொல்ல விரும்பல. அவ வாழ்க்கைய அவ வந்து வெளியில கண்டிப்பா வாழுவா, சரியா? அவங்கள விடுங்க, சித்ரா அம்மாவை, அவங்கெல்லாம் லைஃப்ல வாழ்ந்து முடிச்சுட்டாங்க, சரிங்களா? நானுமே எனக்கு 2 குழந்தை இருக்கு, நீ என்ன எனக்கு அப்படின்ட்டு போயிரும், சரிங்களா? அந்த பையனுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த ஆனந்த்ன்ற பையனுக்கு அவன் வந்து திவ்யாவு கூட சேர்ந்து வீடியோ தான் போட்டிருக்கான். எந்த தப்பான எண்ணத்துலயும் யாரு கூடயுமே அவன் வந்து பழகலை, சரிங்களா? அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? யூடியூப்ல வீடியோ போட்டேன், வீடியோ போட்டதுனால அவனையும் சேர்த்து போட்டிருந்தாங்க. இதே அவன் யூடியூப்ல வீடியோவோ எதுவுமே போடாம இருந்தானா அவன் ஒரு ஓரமா தானே தெரிஞ்சிருப்பான். ஏன்னா அவன் வந்து வெறும் 140 வீடியோ தான் போட்டிருக்கான், அதுல 10,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கான். அப்ப அவனும் கொஞ்சம் டெவலப்பா இருப்பானோ அப்படின்னு கூட உங்க மனசுல தோணும். ஏன்னா அவனை கார்த்தி தம்பின்னு சொல்லி போட்டுட்டான்ல, நீங்க அவனையும் இழுத்தா தானே உங்களுக்கு வியூவர்ஸ் போகும். அதனால நீங்க உட்கார்ந்து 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 பேசுறீங்க, அவனை பத்தியும் சேர்த்து பேசுறீங்க. அது அந்த பிள்ளை பார்த்துட்டு எங்ககிட்ட நேத்து வந்து 1.5 மணி நேரம் புலம்பு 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 புலம்புன்னு புலம்பிட்டா, சரிங்களா? அதனால தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் நீங்க குறைக்க வேணாம், ஒரே தான் குறைச்சிருங்க. அவன்கிட்ட அவனை பத்தி பேசுறத ஒரே தான் கம்ப்ளீட்டா குறைச்சிருங்க, சரிங்களா? என்னை பத்தி பேசுங்க, என் தம்பியை பத்தி பேசுங்க, திவ்யாவை பத்தி பேசுங்க, அந்த சித்ராமலை பத்தி பேசுங்க, உங்களுக்கு எல்லாம் வீவர்ஸ் நல்லா போகும், சரிங்களா? இப்பயே சம்பாரிச்சுக்கோங்க, அப்புறம் போகாது. ஏன்னா அதுக்கப்புறம் ஏன்னா நீங்க டம்மி ஆயிருவீங்க. அதனால இப்பவே பேசிக்கங்க, பேசி பேசி சம்பாரிச்சுக்கோங்க. இப்பயே நல்லா லைவ்ல உட்காந்து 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 பேசுங்க, சரிங்களா? எங்க 4 பேர்த்து இது எங்க என் தம்பி இது என்னதையும் உங்களுக்கு குடிச்சாதான் உறக்க வரும்னா அதையும் வாங்கி வாங்கி குடிங்க. ஆனா முக்கியமா என் தம்பி இதுதான் நீங்க வேணும்னு நிறையா பேர் சொல்றேன். நிறையா பேர் இந்த இப்ப திடீர்னு யூடியூப் ஆரம்பிச்சு திடீர்னு வந்துடுறாங்க. வந்து என் தம்பி இது வேணும், சோனா அது வேணும், கார்த்திக் இதுதான் வேணும்ட்டு வாங்கி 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 தேனும் குடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குடிங்க, நாங்களும் எங்களுக்கு வர்றோட்டம் பூரா மோண்டு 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 தர்றோம். நீங்க நல்லா குடிங்க, நல்லா குடிச்சிட்டு பேசுங்க, சரிங்களா? ஏன்னா எங்க இதுதான் வேணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க, நல்லா முடிவு பண்ணிட்டீங்க, சரிங்களா? அதனால எங்க தான் வாங்கி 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 குடிச்சு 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 சம்பாரிச்சிருங்க, ஓகேவா? சரிங்க, நம்ம வந்து நம்ம என்னமோ பேச வந்தோம், பாவம் ஆனந்தன்ற பையனை பத்தி தான் நம்ம பேச, அதாவது பட் அது எங்க தம்பி தான்.
அதனால நம்ம அவனை பற்றி தான் அவனை பற்றி பேச வந்தோம். எதுக்கு நம்ம வளவளன்னு பேசணும்? அதான் நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். அந்த பொண்ணு வந்து மீடியாவுக்குள்ள வர விரும்பலை, சரிங்களா? இல்லைன்னா அந்த பொண்ணே வந்து என்னுடைய இதில் வந்து சொல்லணும்னு நினைக்கிது. அந்த புள்ளாட்டி நீங்கள் ரொம்ப அதிகமாக அவனை பற்றி நீங்கள் பேச வச்சீங்கன்னா அந்த பொண்ணை வாய்ஸ் கொடுக்கத்தான் சொல்லணும், வேற வழி இல்லை, சரிங்களா? அதனால அவனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறைக்க வேணாம், ஒரே தான் குறைச்சிருங்க. பாவம் அவனுக்கு வாழ்க்கை இருக்கு. ஏன்னா அவன் இன்னும் 6 மாசம் கழிச்சு கல்யாணம் பண்ணலான் இருந்தேன். இப்ப அந்த கல்யாணமும் இப்படி ஆகிப்போச்சு. ஒரு வருஷமோ 2 வருஷம் கல்யாணம் பண்ணிடுவான். அதனால நீங்க அவங்கவுங்க வாயை மூடிக்கிட்டு தச்சுட்டு கம்முன்னு இருங்க, சரிங்க. இன்னொரு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறையா பேசுவோம். Okay, bye.